வாங்க மருமகனே, வாங்க வாங்க. எப்ப வந்தாலும் இப்பதான் வரையில. வீட்டுல அம்மா அப்பா எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
பேர பிள்ளை எப்ப வந்தானே தெரியல. உங்க அப்பாவும் பேரனும் அப்படி கடுமையா பழக்கம் விடுறாங்க. பேரன் பேரனும் முந்தியே வந்திருக்கும் போல பேரனா வீட்டுக்குள்ள இருந்து என்னடா திடீர்னு பேர சத்தம் கேட்க சரி வெளியே போய் எட்டி பாப்பேன்னு பார்த்தா பேரன் பேரனாங்க பழக்கம் விட்டுட்டு இருக்காவா. சரி அந்த எவன் தானே வெளியே நின்று பழக்கம் விட்டு போய் வாங்க வீட்டுக்குள்ள போன்னு பேரனா கூட்டு வந்திருக்கேன்.
இப்பதான் வந்தேன். வெளியில தாத்தா நின்னால சரி தாத்தா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்பேன்னு பேசிட்டு அதுக்கு பாட்டி இருந்துட்டு அதனால வீட்டுக்குள்ள வந்துட்டேன். எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சின்னதாயா என் பையன் எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்களா? சின்னதாயா ஆளே காணுமே. எல்லாரும் நல்லா இருக்கும் மருமகனே. சின்னதாயா சின்னதாய் பேரனை குளிப்பாட்டி இருந்தேன்னு செட்டி நேரத்துல வருவா. இங்க உட்காருங்களா, நம்ம சாப்பிடுவோம். எப்ப சாப்பிட்டு இருந்தாலும் தெரியல. வீட்டுல ரொம்ப நேரம் எங்க அப்பாட்ட வெளியில பேசிக்கிட்டு இருந்திருக்கேன். உட்காருங்க சாப்பிடுவோம். சாப்பிடுற நேரத்துல வந்துருக்கேன். இன்னும் நாங்களும் யாரும் சாப்பிடல. எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவோம். இல்ல மாமா, வரும்போது எங்க வீட்டுல சாப்பிட்டு தான் வந்தேன். எங்க ஆத்தா யாரா போவதுக்கு நேரம் அஞ்சாறு கஞ்சி குடிச்சிட்டு போல அப்படின்னு சொல்லிச்சு. எங்க வீட்டுல சாப்பிட்டு தான் வந்தேன். நம்ம ஊர் தானே, எப்படினாலும் சாப்பிட்டுக்கலாம். போகும்போது சாப்பிட்டு பாரு மாமா. மருமக வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? பாலமா உள்ள என்னதான் செய்தாலும் தெரியல, என்ன வேலை தான் செய்யும். எப்ப பார்த்தா அந்த அடுப்பங்கரையிலே தான் நிக்கா. ஒரு ஆள் வந்தா போனா தண்ணி கொடுக்கணுமே, இருக்க சொல்லணுமே, சாப்பாடு கொடுக்கணுமே, அந்த எண்ணம் கிடையாது. அடுப்பங்கரையிலே தான் தலையை ஓட்டிட்டு இருக்கா. ஏ பாலமா, ஏ பாலமா, மருமக வந்து எவ்வளவு நேரம் ஆயிட்டு, இவ்வளவு நேரம் கூப்பிடல, காய் இருக்கான்னு பேர அவளுக்கு.
வாங்க மருமகனே வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டுல அப்பா எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? அடுப்பாங்க சுவாறு வச்சுக்கிட்டு இருந்தேன். அது தண்ணி வடிஞ்சாலும் வச்சுட்டு வர முடியும். பாதியில விட்டு வந்தா சுவாறு ஒரு மாதிரி தண்ணியால இருக்குன்னு சொல்லிட்டு நின்னு வடிச்சிட்டு வரேன். ஏ தப்பு நினைச்சா மருமகன் மருமகன் தண்ணி குடிங்க மருமகன் மருமகனை உட்கார வச்சானா நட்டமாட்ட பேசிட்டு இருக்கீங்களே.
உட்காருங்க மாப்பிள்ள, வந்த நேரத்துல இருந்தே நிக்கல. உட்காருங்க உட்காருங்க. ஏடி தண்ணி குடிட்டி மாப்பிள்ளைக்கு தண்ணி குடிக்கட்டும்.
ஊர்ல மழை எதுவும் உண்டா? கிணத்துல என்ன பரம் வச்சிருக்கீல? மாட்டுக்கு இற தண்ணி தான் ரொம்ப பஞ்சப்பாடா இருக்க. என்ன செய்தா? மாடு குட்டி வச்சிருக்கீங்களா இல்ல வித்துட்டேனா?
மழை ஒண்ணு பெய்யல மாமி. உங்க ஊர்லயே கொஞ்சம் பச்சை பச்சைன்னு இருக்கா, மழை பெஞ்சிருக்கும் போல கோடை மழை. எங்க ஊர்ல ஒரு மழை கூட இன்னும் வரலையா. மாடு குட்டிக்கு இறபாடு ரொம்ப சங்கடமா தான் இருக்கு. ஒரு வய சோழநாத்து பாவிச்சுட்டு அதை தான் அறுத்து அறுத்து போறது. கிணத்துலயும் தண்ணி இல்ல ஒண்ணும் இல்ல. வர வர ரொம்ப தண்ணி குறைஞ்சிட்டு போகுது. சோழநாத்து கூட தண்ணி பாயாது போல. என்னதான் செய்யவோ தெரியல எனக்கு.
நானும் என் மகன்ட்ட சொன்னேன், ஏல ஒரு வய சோழநாத்து பாவல கோடை காலம்ல நஞ்ச பூரா நடாத வயல் தண்ணி பாயாது அப்படின்னு. பூரா தண்ணி பாஞ்சிரும் கோடை மழை வந்துரும்ட்டா. ஏன்ட காலங்காலமா Vivasayam பண்ண எனக்கு தெரியாத மழை எப்போ வரும் வராதுன்னு. இந்த கோடை மழையெல்லாம் நம்பி ஒரு Vivasayam பண்ண முடியாது. இப்ப இந்த மழை தண்ணி இல்லாம போச்சு என்ன செய்ய? நஞ்ச வய பூரா பொதி வரக்கூடிய பட்ட தண்ணி பாயாம போட்டு வயல் பூரா காஞ்சி நஞ்ச பூரா காஞ்சி கிடக்கு. ஒரு வய சோழநாத்து பாவனா நான் மாட்டுக்கு வேணும் வேண்டாம் செழிப்பா அறுத்து போட்டு நம்ம சும்மா இருக்கலாம்ல. காட்டுக்கு பத்திட்டு போனா காட்டுலயும் ஒண்ணு இல்லையே, என்ன செய்ய? எப்படிதான் மாடு குட்டியை காப்பாத்தானே தெரியல. எப்படியா கோடை மழை வந்து சுத்தி லேசா இருக்கும், வயல்ல எல்லாம் பொதி பட்டை வந்து விளைஞ்சிருன்னு பார்த்தா அதுக்கு உண்டான வழியை காணும்.
நான் கோடை மழை வந்துடும் நம்பி நட்டேன், மழை வரல. அதுக்கு நான் என்ன செய்யட்டும்? எல்லாரும் மழையை நம்பிதான் Vivasayam பண்ணுதோம், மண்ணை நம்பிதான் பண்ணுதோம். அது இப்படி மழை வராம போகணும் யார் கனவுல கண்டா? நமக்கான கனவா தெரியும் மழை வராதுன்னு. சரி, விளைஞ்சா மனுஷனுக்கு விளையலன்னா மாட்டுக்கு சாவி எடுத்து போட வேண்டியதா இருக்கு. என்ன செய்ய? எதா இருந்தாலும் மாடு தான் திங்க போகுது, நம்மளா திங்க போறோம்.
ஏ சின்னதே மருமே வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? அந்த பிள்ளைய எவ்வளவு நேரம் குளிப்பாட்டு? அப்பவே பிள்ளைய குளிப்பாட்டி கையில தந்துட்டானே, பால் கொடுத்து உரக்காட்டு உள்ள என்ன செய்தா? ஏ சின்னதாயே ஏ சின்னதாயே கூப்பிட்டா சரியம்மா வாரேன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டா. வாட்டி இருப்பா காது காது சவுட்டு பாம்பு மாதிரி. ஏ சின்னதாயே ஏ சின்னதாயே ஒன்னு தானே கூப்பிடுதான், ஒரு சத்தம் கொடுக்காதான்னு பாரு.
வாங்க வாங்க, எப்ப வந்தீங்களா? நல்லா இருக்கீங்களா? மாமா மாமி எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? சாப்பிட்டேனா சாப்பிடலையா? சத்தம் கட்டாம வந்து இருக்கீங்களே, வந்திருக்கீங்களே, கூப்பிட்டானே என்ன வந்திருப்போம்ல. நான் வேற யார்ட்டையும் சொந்தக்கார்ட்ட பேசிட்டு இருக்காங்க போனால உள்ள தம்பி கூட இருந்தேன். வந்திருக்கீங்களா? கூட வேண்டியதானே என்ன?
இல்ல நான் எப்பவுமே என்கிட்ட தெரியுமா, உங்க தாத்தாட்ட பேசிட்டு பாட்டிட்ட பேசிட்டு உங்க அம்மா அப்பாட்ட பேசிட்டு, சரி நீ அப்படியே பேசிட்டு கேட்ட புருஷன் வந்திருக்கான் வெளியில வருவேன்னு பார்த்தா நீ வரவே இல்லை. கடைசியில மாமி தான் உன்னை கூப்பிட்டுருக்கா. சரி எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியா உன்னை வந்து பாக்கலாம்னு பார்த்தா நீயே வந்துட்ட. எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? ரொம்ப மெலிஞ்ச மாதிரி இருக்கா ஆளு. தம்பி எப்படி இருக்கா? நல்லா இருக்கானா?
பேராண்டி தம்பியா தம்பி நீ லேசா சொல்லிப்பட்டியா தம்பி எப்படி இருக்கா நல்லா இருக்கானு பொண்டாட்டிய மெலிஞ்சான் ரொம்ப ஏறப்படுத்தியா. உன் மொவன் அவளை உரிச்சு உப்ப தடிதானே வயிற்றுல செத்திய குறையா இருந்தாலும் கிடக்க மாட்டேக்கானே, அழுதுகிட்டே இருக்கானே. வயிறு நிறைஞ்சாதான் உறங்குதான், இல்லைன்னா சும்மா அழுதுகிட்டு அந்த பிள்ளைய என்ன சேரப்படுத்துதான்.
சின்ன பிள்ளையில அப்படிதான் இருக்கும். அது ஒண்ணுக்கு இருக்கும், ஆய் போகும், மாதிரி வயிறு பசிக்கும், பால் குடிக்கும், உறங்கும். அதுகளுக்கு என்ன தெரியும்? அதுகளுக்கு ப- பசிச்சு ஆள மட்டும் தெரியும், வேற என்ன தெரியும் அதுக்கு? சும்மா இரு, பால் குடிச்சு சட்டுன்னு அப்படின்னா வளரும். நீ கண் வைக்காத என் பேரனை.
ஏ சின்னதாயி பையன் அழுதானே, உனக்கு சத்தம் கேட்கலையா? என்ன சத்தமா அழுதான்? ஒரு நேரம் உன்னை விட்டு பிரிய மாட்டேக்கான. நீ அங்க போனா என்ன வேலை வெட்டி செய்ய போற? இவனை வச்சுட்டு ஒரே வேலை வெட்டி செய்ய முடியாம உன்னை விட்டு பிரிய மாட்டேக்கான. போதா இப்போ தூக்கி வச்சுட்டு ஒரு மருமகனை வரத்துட்டு பாக்குறதுக்கு போ. பையன் என்ன என்ன பாடுபடுத்த என்ன சேரப்படுதான். கிட்ட இறங்குதான் உறங்கு, கிட்ட இருந்தா உறங்குற மாதிரி பண்ணுதான். தூரம் எழுந்துச்சு வந்து அப்புறம் கண கணு கணக்கு மருந்து ஏதாவது கொடுக்கணும். நம்ம மருந்து டப்பா கையில எடுத்தா போதும் உடனே உறங்கிடுவான். கள்ள பையன் அவன். இப்ப ஆள் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு போல, அதான் முக்கிக்கிட்டு கணக்கு. அப்ப போய் ரெண்டு ஆற கொடுத்தாலும் சரி போடுவான். சின்னதாயி அப்படி போட்டு பையனை போட்டு அடியாத, சும்மா தான் இருக்க அந்த பையனை எடுத்து வச்சுட்டு இருக்கலாம்ல. உனக்கு என்ன வேலை வெட்டி சோறு வாங்கி உங்க ஆத்த கையில தர சாப்பிட்டு தட்டை அங்கே கழுவி வைக்க மாதிரி உனக்கு என்ன சின்ன பையனை பார்த்து அடிக்கணுங்க. பையனை அடிக்காத பையன் நஞ்சு போவான், அப்புறம் பால் குடிக்க மாட்டான். ஆமா சும்மா ஏறு, சும்மா தூக்கி வச்சுக்கிட்டே இரு. ஆமா
மாமா நான் சொல்ல அந்த விஷயத்தையே மறந்துட்டு பாருங்க, என்னத்தலாமா பேசிட்டு இருக்கேன். காப்பு கட்டுறதுக்கு நாள் குறிச்சாச்சு மாமா, மூணாம் தேதி குறிச்சிருக்கேன். அவன் சமையலுக்குலாம் சொல்லியாச்சு. பத்து டு பதினாறு மணி நல்ல நேரம் சொல்லிருக்காங்க. அந்த நேரத்துல காப்பு கட்டி கூட்டு போலான்னு இருக்கேன். சரி மருமகனே, மூணாம் தேதியா? சரி என் சொந்தக்காரத்தெல்லாம் சொல்லிடுது, அக்கம் பக்கத்துல எல்லாத்தையும் சொல்லிடுது. சரி சாப்பாடு என்ன சாப்பாடு சொல்லியிருக்கீல? காய்கறி விலை தாறு மாறா கூடி வச்சா மழை தண்ணி இல்ல, கிணத்து காட்டுல தண்ணி இல்லைன்னு காய்கறி விலை அநியாய விலையா இருக்க. ஒரு காய்கறி கடையில போய் வாங்க முடியலையே, என்ன சாப்பாடு போடணும்னு முடியல இருக்கீல. மாமா காய்கறி வாங்கிலாம் குழம்பு வச்சு இங்க சோறு வச்சு சமையல் பண்ணி ஆலையில எல்லாம் என்னத்த மிச்சம் கொண்டு போக முடியுது? ஒண்ணும் மிச்சம் வராது, மிச்சப்பாடு ஒண்ணும் வராது, செலவு தான் அதிகமாகி போவோம். சோறு குழம்பு சாம்பார் அவியல் பொரியல் அப்பளம் பாயாசம் அப்படி நிறைய பண்ண வேண்டியதா இருக்கும். ஒரு சோறு வச்சு ஒரு சாம்பார் வச்சு முடிச்சுட்டு இருக்கான். ஏன் கோபாலு என்ன கோபாலு அவியல் பொரியல் அப்பளம் வச்சா எப்படி இருக்கும் சாப்பாட்டுக்கு? நீ வெறும் சாம்பார் மட்டும் போட்டு உன் பொண்டாட்டி பிள்ளைல கூட்டு போறிய அப்படிம்பாவா. அது செல்லா கட்ட முடியாதுன்னு இப்ப சிக்கன் பிரியாணி சொல்லியிருக்கு. சரி உங்க ஊர்ல இருந்து எவ்வளவு ஆள் வரும், உங்க சொந்த பந்தம் எவ்வளவு வரும் சொன்னா அதுக்கு தக்கன அரிசி சொன்னா நான் சமையல்காரன் சொல்லிடுவேன்.
என்ன மருமனை தெரியல, கறிச்சோறு போட போறீங்களா? சோறு சாம்பார்னாலே இவ்வளவு பெட்டி பெட்டி அள்ளிட்டு போகல, சொல்லு பத்தி கேட்க முடியாது, அடங்க முடியாது போல. இப்ப கறிச்சோறுனா போதுமே குடும்பத்தோட வந்து அள்ளிட்டு போயிடாள் வேலை. அது செல்லா கட்ட முடியாது இந்த ஊருக்கு. சோறு சாம்பார்னாலே சின்னதாய் கல்யாணத்துக்கு அப்படிதான் அள்ளிட்டு போனா மாதிரி ரெண்டாயிரம் சோறு வாங்கி இருக்கு. அந்த அநியாயம் பண்ணாவா சோறு இல்ல சோறு இல்லைன்னு. நீங்க சிக்கன் பிரியாணி பண்ணீங்க, அப்ப செலவு ரொம்பலாம் வரும் போல இந்த ஊரை பார்த்தவன்.
ஏடி நீ சொல்லுற மாதிரி இல்ல, சோறு குழம்புனா சோத்துக்கு தண்ணி தச்சா ரெண்டு மூணு நாள் திங்கலாம். அந்த பிரியாணி சோறு அப்படி இல்ல, ஒரு நேரம் திங்கலாம், மறு நேரம் வேணா திங்கலாம், அதுக்கு மறுநேரம் வச்சு திங்க முடியாது, அது கெட்டு போவோம். அதனால அப்படி யாரும் நிறைய வாங்கிட்டு போக மாட்டாவா. என் மருமகனை ஒரு இருபத்தஞ்சு கிலோ அரிசி போடுங்க மருமகனை, எங்க ஊருக்கு சரியா இருக்கும். மாமா வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு, நானும் காலை முறை வந்தேன், இவ்வளவு நேரம் ஆயிட்டு. பிள்ளைய பார்த்துட்டு அப்படி நான் பையன் கிளம்புத மாமா, பஸ் பிடிச்சி ஊருக்கு சேர ரொம்ப நேரம் ஆயிடும், வேற கிணத்துக்கு வேற போகணும், மாடெல்லாம் கெட்டி போட்டு வந்தேன், போய் தான் தண்ணி காமிக்கணும், யாராவது போடணும். சரி நான் போயிட்டு வர அப்ப பையனை பார்த்துட்டு.
ஏன் மருமகனை என்னைக்காவது ஒரு நாளா வரையில அன்னைக்கு காலைல சுடு தண்ணி ஊத்துன மாதிரி போறேன் போறேன்னு சொல்லிட்டு இருக்கேல. செத்த நேரம் பொண்டாட்டி பிள்ளைகளோட இருந்துட்டு போறாங்களா? என்னைக்கு வந்து அவங்க ஆத்தா அப்பா கூட அன்னைக்கு ஒரு நாள் பார்க்க வந்தேல, மாதிரி இந்த பக்கம் வரலையே, பொண்டாட்டி பிள்ளை நினைப்பே இல்ல போல மருமகனுக்கு. இப்பவே அப்படி நினைப்பெல்லாம் போயிட்டா. செத்த நேரம் இருந்துட்டு சாப்பிட்டு போங்க, என்ன அவசரம் போற வரீங்கள. ஆடு மாதிரிலாம் உங்க அப்பா அம்மா பார்க்க முடியாது, ஐயோ பாத்துக்கூடாவ.
சரி மாமி, நான் இப்ப உடனே கிளம்பல, செத்தி நேரம் சின்னதாயிட்டு இருந்து பிள்ளைய செத்தி நேரம் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையா போறேன். நீங்க வேற வேற சொல்லிட்டு இருக்கிற போய் சாப்பிட போனா எல்லாத்துக்கும் வருத்தமாயிரு, சங்கடமாயிரு. நான் சாப்பிட்டுட்டே போறேன்.
பிள்ளைய பார்க்கணும் பொண்டாட்டிய பார்க்கணும்னு ஒரு எண்ணம் இல்ல. அந்த அவுத்துட்ட மாடு மாதிரி அழ வேண்டிதான். கிணத்துக்கு வீட்டுக்கு கிணத்துக்கு வீட்டுக்கு உங்களுக்கு எதுக்கு பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஒரு கேடு உங்களுக்கு? நீ காப்பு கட்ட போனோம்னு பையன் வந்து எட்டி பார்க்க வந்திருக்கானே, அவங்க ஆத்தாளுக்கு அப்புறம் வேலை செஞ்சுட்டு அப்படி கிடக்கலனே, நல்ல சந்தையில போய் காய்கறி வாங்கி போட்டு தின்னுட்டு மூணு பேரும் அப்படி இருக்கல. பொண்டாட்டி பிள்ளைகள் வேண்டாம் அப்படி எத்தனை நாள் இருந்து பாப்போம். இப்ப காப்பு கட்டி கூட்டு போயிருக்கானே வந்திருக்கிறேனே, இன்னைக்கு ஒரு வேலை சொல்லி எங்க மாதிரி வந்திருக்கேன். அவங்க ஆத்தா எப்படி விட்டாங்களே?
என்ன பிள்ளை வந்து வராம சண்டை போட்டு கிடக்க, அங்க உள்ள வேலை செய்ய உனக்கு தெரியாதா? அங்க குத்தகை நேரம் இல்லாம அப்படி சோழி பிரியாத இருக்கு செஞ்சுட்டு கிடக்க. யாருக்கானு செய்த எல்லாம் உனக்கான நம்ம பிள்ளைக்கானே செய்யலாம், அடுத்த ஆளுக்கா செய்யல. உனக்கு நல்லாவே தெரியும் அங்க இருக்க வேலை வெட்டி எல்லாத்தையும் தெரிஞ்ச மாதிரி இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க. நானும் என்னைக்கா ஒரு நாள் பார்க்க வர முடியுதுன்னு ஆசையா பார்க்க வந்தா இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுத. தம்பி எரிஞ்சு நான் உனக்கு தானோ?
ஆத்தா சொல்லிதான் ஆளுங்க வந்திருக்கு. பொண்டாட்டி பிள்ளைய பாக்கணும்னு அந்த எண்ணத்துல வரல, பாசத்துல வரல. ஆத்தா போய் காப்பு கட்ட இன்னைக்குன்னு சொல்லிட்டு வாங்கன்னு அனுப்பி வச்சிருக்க. அதான் நீங்க வந்திருக்க. எப்படி ஆளுவோம் ஆத்தா போய் என் பிள்ளைக்கு செயின் மோதிரம் கொலுசெல்லாம் போட அரைஞ்ச எல்லாம் போடாம சும்மா வந்து ஆட்டி நின்னால நானும் அங்க வரஞ்சேன். நாலாயிரம் மணிக்கு கேட்டு விடுங்க. என் பையனுக்கு என்ன பண்ணிருக்கேன், செயின் கொண்டிருக்கேன், மோதிரம் கொண்டிருக்கேன், வளையல் கொண்டிருக்கேன் கேட்டு விட. கொண்டு வந்தது அப்புறம் அவங்க பேனுக்கு போடுங்க, நான் வாரேன் அப்படின்னு என் அப்பா வீட்டுல இருந்துருக்கேன்னு சொல்லிடுவேன்.
அங்கே மழை தண்ணி இல்லாம ஆடு மாடு தண்ணி இல்லாம நாங்க வந்து சீரழிஞ்சு சிந்தாமணமாயி கிடக்கோம். செயின் மோதான் கொலுசு வளையல இல்லைன்னா வரமாட்டேன் என் மௌன தூக்கிட்டு. இங்க உங்க வீட்டுல நல்ல மழை பெஞ்சிருக்கு, நல்ல கிணத்துல தண்ணி இருக்கு, நஞ்ச பூரா பொதி வர பட்டம் வந்திருக்கு. அடுத்தடுத்துனா மியானி பேரு ரூபா கை நிறைய வரும். அந்த மதப்புல நீ பேசிட்டு இருக்கியா? அங்க குடிநீக்கே மனுஷன் சங்கடப்பட்டு கிடக்கா. இது செயின் மதம், செயின் மதம். அதெல்லாம் இப்போ ஒண்ணும் பண்ண முடியாது. இப்போ காப்பு கட்டு செலவே நிறைய இருக்கு. பிள்ளைய தூக்கிட்டு வா, பிறகு பாத்துக்கலாம். எல்லாம் தான் என் பிள்ளைக்கு நான் தானே போடணும், நான் போட்டுக்கிறேன், நீ பிள்ளைய மட்டும் தூக்கிட்டு வா வீட்டுக்கு.
அப்படி ஒண்ணு படாம என் பிள்ளைய நான் சீட்டு வருவேன், ஒண்ணு படாம அப்பெல்லாம் வர முடியாது. வா வீட்டுக்கு வா வீட்டுக்கு அப்படி எனக்கு அவசியமே இல்ல. ஒண்ணு படாம பிள்ளை தூக்கிட்டு பிள்ளை. உன் ஆத்தா என்ன கொஞ்சம் நெஞ்ச பாடாப்படுத்திருக்கா. ஏழு மாசம் எட்டு மாசம் என்ன என்ன பாடுபடுத்திருக்கா. சோறு பண்ண முடியாது, அதை பண்ணு இதை பண்ணுன்னு அப்பதான் குத்தையா வேலை வாங்கி என் உயிரை வாங்கியிருக்கா. இப்ப என் பிள்ளை கொண்டு போனவன் என் பிள்ளை கொண்டு தின்னு விட்டு நல்லா தின்ன மாதிரி இருக்கா. அவளுக்கு என்ன கை கால நோக்கால வேலைக்கு போக வேண்டியதால. நல்ல நேரத்து நேரம் தின்னு விட்டு போகப்படாம அலையுதா. நல்லா திண்ட மாட அலையுதா. திண்ட மாட வேலைக்கு என் பையனுக்கு செயின் மாதிரி பண்ணா நான் வருவேன், நான் வர மாட்டேன்.
சும்மா இருப்பல. ஐய வயசான காலத்துல ஐயல சாப்பாடு வழி இல்லாம தடுமாறிட்டு கிடக்காவா. என்ன செய்ய அது என்ன மழை தண்ணி இல்லையே, என்ன செய்ய அது ஐயலே சங்கடப்பட்டு கிடக்கா. இவன் செயின் வளரணும், செயின் வளரணும் உனக்கு பெருசு. ஐயா என்ன பண்ண நினைக்காரோ அது போட வாயை மூடி சும்மா இருப்பத்திக்குவோம். அப்பா அது பட்டு இது பண்ண சொல்லிட்டு இருக்க கூடாது. என்ன பண்ணாலும் அவன் பாட்டு வாயை மூடிட்டு இரு. ஐயா ஐயா பேர் பத்தி என்னவும் பட்டு போறா. உனக்கு என்ன? உன் அப்பா வீட்டுல என்ன பண்ண போறா நான் பாக்கல போறேன்.
எழுது என் பிள்ளை போட முடியாதா? என் பிள்ளை போட முடியாத மாதிரி எந்த பிள்ளை கொண்டு போட போறா? உன் அக்கா பிள்ளைக்கு, உன் அக்கா பிள்ளைக்கு காப்பு கட்டு நல்ல செயின் போட்டா மாதம் மட்டும் வளையல் போட்டா கொலுசு போட்டா உன் ஆத்தா ஏன்டா தானே எழுதுனா எழுத்து போயிரு. சரி இப்ப என்ன என் மூணு போட முடியாதாமா? கடைசி காத்த நான் தானே பாக்கணும், கீழே கிடக்க எனக்கு நானே என் பிள்ளை தானே பாக்கணும். தவிச்சாலே தண்ணி விட ஊத்த முடியாது, அதனால கழுத்தை வச்சு கொண்டு போகணும். என் பிள்ளைக்கு கொண்டு போடலாம். மகா பிள்ளை போடும்போது மட்டும் நல்லா எரிஞ்சு போல, அது போட்டு இது போட்டு நல்லா நீட்டி நீட்டி பழக்கம் நல்லா இருந்து போல. என் பிள்ளை பண்ண அப்படிதான் வலிக்கு. என் வீட்டுல பிரசவம் பார்த்துருக்க மாதிரி உனக்கு கழுத்து நல்லா சூடி சூடிக்கிட்டு உன் அப்பா தலை ஒண்ணு போல என் அப்பா தலை என்ன தலையில போடணும்னு.